கிறிஸ்துவுக்கு எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய திருப்பெயரிலே உங்களை வாழ்த்துகிறேன். தேவனாகிய கடவுள் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது எபிரேயருக்கு எழுதின கடிதம் 12ஆம் அதிகாரம் முதலாவது வசனம். ஆகையால் மேகம் போன்ற இத்துணை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடே ஓடக்கடவோம். அன்புக்குரியவர்களே, ஒரு காரியத்தை சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த காரியத்தை சாதிப்பதற்கு சில இழப்புகள் உண்டு, சில ஆயத்தங்கள் உண்டு, சில பொறுமைகள் உண்டு, சில முன்வைப்புகள் உண்டு. இவையெல்லாவற்றையும் மையப்படுத்தி செல்ல வேண்டும் என்பதை இந்த திருவசனம் நமக்கு நேர்த்தியாய் காண்பிக்கிறது. ஒரு காரியத்தை சாதிப்பதற்கு ஒரு காரியம் மட்டும் இருந்தால் பதாது. We need a total surrender. If I commit my life in totally to God, He will lead in right path. பாருங்கள், இங்கே மேகம் போன்ற திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, ஒரு நன்மையான காரியத்தை செய்யும் பொழுது இடர்கள் உண்டு. இயேசு சாமி ஒரு வீட்டில் இருந்து பிரசங்கிக்கும் பொழுது ஒரு மக்கள் வாசலில் அடைத்து கொண்டிருக்கிறார்கள். திமிர்வாதக்காரனை கொண்டு வருகிறார்கள். அவர்கள் கூரையை பிரித்து இறக்குகிறார்கள். எதை பற்றி மைண்ட் பண்ணலை, வீட்டுக்காரன் என்ன சொல்லுவாங்கிறத பற்றி கவலைப்படல. தடையாக இருக்கிற மக்கள் இருக்கிறார்களே, எங்களுக்கு தெரிந்த வழி இதுதான் என்று கூரையை பிரித்து இறக்கிறார்கள். பாருங்க, பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டம், என்னை கொண்டு என் ஆண்டவர் என்ன செய்ய விரும்புகிறாரோ அதை சாதிக்கும்படியாக பொறுமையோடே ஓடக்கடவோம். நாம் கடக்க வேண்டிய தூரம் உண்டு. நாம் கடக்க விரும்புகிற இடத்துல பல்வேறு விதமான நெருக்கடிகள் உண்டு, பாவ ஈர்ப்புகள் உண்டு. அவற்றின் மத்தியில விசுவாச பயணத்தை வெற்றியாய் கொண்டு செல்ல வேண்டும். அது இயேசுவை நோக்கி இருக்க வேண்டும். பாருங்கள், ஒரு முறை இங்கிலாந்து தேசத்துல இருக்கிற ஜான் வெஸ்லி இங்கிலாந்து தேசத்தை சுற்றி பார்க்க அமெரிக்காவிலிருந்து பல மக்கள் ஒரு குழுவாக பிரயாணப்பட்டு வந்தார்கள். அப்படி வந்தால் பல இடங்களை பார்த்தால் கடைசியாக அவர்கள் ஜான் வெஸ்லி இருந்த இடத்தை, தங்கியிருந்த அறையை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அங்கு போய் பார்த்தார்கள். எல்லா இடங்களை பார்த்து கொண்டு வந்த பொழுது அங்கிருந்த ஒரு அன்பர் சொன்னார், பாருங்கள், இந்த இரண்டு அங்கே ஒரு தரை விரிப்பு இருந்து ஒரு கட்டில் இருந்து, இதில் தான் ஜான் வெஸ்லி தங்கியிருந்தார்கள் ஊழியக்காரர் என்று சொன்னார்கள். அங்கே இரண்டு குழிகள் இருந்தது. அந்த குழிகளை காண்பித்து ஜான் வெஸ்லி அவர்கள் முழங்கால் படியிட்டு ஜெபித்த இடம் இது. அந்த இடத்துல அது குழி விழுந்து விட்டது என்று சொல்லி சொன்னார்கள். எல்லாம் பார்த்துட்டு எல்லாம் புறப்பட்டு வெளியே வந்துட்டாங்க. அது முடிச்சுட்டு அப்படியே நேராக வெஸ்ட்மினிஸ்டர் அபேக்கு பார்த்தாங்க. அப்படியே போயிட்டு இருந்தாங்க. அப்போ திடீர்னு பார்த்தா ஒருத்தரை காணோம். வந்த குழுவிலே ஒருவரை காணவில்லை. ஐயோ ஒருத்தரை காணாமன்னு தேடி போன பொழுது அவர் ஜான் வெஸ்லி முழங்கால் படியிட்டு ஜெபித்த இடத்துல தன்னுடைய முழங்கால்களை ஊன்றி ஜெபித்துக் கொண்டிருந்தார். ஒரு கடவுளுடைய மனுஷன் ஜெபித்த இடத்துல தன்னுடைய முழங்கால்களை ஊன்றி அவர் ஜெபிக்க ஆரம்பித்தார், ஜெபித்து கொண்டிருந்தார். அப்புறம் இருந்து அவரை கூட்டிட்டு வந்துட்டாங்க. யார் தெரியுங்களா அவரு? அவர்தான் பில்லி கிரஹாம். பில்லி கிரஹாம் ஒரு ஊழியக்காரன் முழங்கால் படியிட்ட இடத்துல முழங்கால் படியிட்டவர் மிகப்பெரிய உலகத்தை அசைக்கிற ஒரு செய்தியாளனாக அவர் வெளியே வந்தார். அந்த இடத்திலே அவருடைய ஒப்படைப்பு சமூகத்திலே பெரிய மாற்றங்களை கொண்டு வர ஏதுவாயிற்று. இன்றைக்கு நம்முடைய ஒப்படைப்பு எப்படிப்பட்ட மாற்றங்களை இந்த சமூகத்திலே கொண்டு வரப்போகிறது சீர்தூக்கி பார்ப்போம். கடவுள் நம்மை நடத்தட்டும். ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். பூரண ஒப்படைப்பை உடைய பிள்ளைகளாய் எங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து உம்முடைய நாமத்திற்கு மகிமை சேர்க்க உதவி செய்யும், எங்களை எடுத்து பயன்படுத்தும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.